ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம கிழங்கா மீன் குழம்பு வைக்கலாங்க. எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாணல் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போடும்போது லைட்டாக வித விதப்பாக இருக்கட்டுங்க. ரொம்ப எண்ணெய் காஞ்சிச்சுன்னா கருகிடும். அதனால் இது பொரிஞ்சு வரும்போது வடவும் சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு வடவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டு சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட பச்சை மிளகா இருந்தால் சேர்த்துக்குங்க. என்கிட்ட பச்சை மிளகா இல்லைங்க, அதனால் நான் சேர்த்துக்கல. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க. ஒரு 3 மிளகா சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம போய் புளி கரைசல் கரைச்சிட்டு வந்துடலாங்க. வாங்க. நான் புளி கம்மியாக வைப்பேன், தக்காளி அதிகமாக வச்சுப்பேன். புளி கரைச்சி வச்சுருக்கோம். அதில் 3 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி இந்தமாரி தக்காளி அந்த இதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. சாறு மட்டும் உள்ளே இருக்கட்டும். இந்த மேல் தோலெல்லாம் எடுத்து நம்ம அந்த வெங்காயத்தோடய கலந்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க கை வச்சு. நான் புளியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேங்க. ஓகே, இப்போ இந்த வெங்காயத்துலேயே நம்ம வந்து தக்காளி இதை போட்டுக்கலாங்க. மேலே இருக்க சக்கையை போட்டு நல்லா வதக்கிடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நான் வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதங்கிடுங்க. நான் வந்து சட்டியில் மீன் குழம்பு வைக்க முடியல, வெளியே போகிறதுனால ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வாணலில் வச்சுருக்கேன். நீங்கள் இதே மீன் குழம்பு நீங்கள் சட்டியில் கூட வச்சுக்கலாங்க, அது உங்கள் விருப்பம். சட்டியில் வச்சா ரொம்ப டைம் எடுக்குது, அதனால் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் வெளியே போகணுன்னு நான் அந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம், மூடி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா கொதி வந்துடும். நல்லா கொதித்து வரும்போது நல்லா கலந்து விடுங்க. நான் மிளகாத்தூள் வாசனை போகிற வர கொஞ்சம் நல்லா குழம்பு கொஞ்சம் கட்டியாகிற வர கொஞ்சம் கொதிக்கிட்டுங்க. இந்த டைமில் நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். குண்டு மாங்காய் சேர்த்துக்குங்க. மாங்காய் வெந்து நல்லா வேகட்டுங்க. க்ளோஸ் பண்ணிட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் சென்று மீன் சேர்த்துக்கலாங்க. நான் வெள்ளைக்கிழங்கா மீன் தான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. மீன் போட்டுட்டு நம்ம அடுப்பை சிம்மில் வைக்கக்கூடாதுங்க. மீன் நல்லா வேகணும், அதனால் வேகமாகவே அடுப்பு வச்சுக்குங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா கொதிக்கும் போது இதுமாரி கலந்து விடுங்க. மீன் குழம்பு ரெடி ஆகணுன்னே மேலே அந்த எண்ணெய்லாம் திரிஞ்சு வருங்க. அந்த டைமில் நம்ம இறக்கிடலாம். நல்லா ருசியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வெள்ளைக்கிழங்கா மீன் தான் நான் மீன் குழம்பு வச்சேன். எப்படி இருக்குன்னு.